ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். இன்னைக்கு நம்மள பல பேர் சொல்றது என்னன்னா, ரெண்டாவது வருகை வரப்போகுது அப்படின்ட்டு நான் என்னைக்கு பிறந்தனோ அன்னிலேருந்து சொல்ல கேட்கிறேன், ஆனா இன்னும் ஏசப்பா வரல, அப்போ ரெண்டாவது வருகைன்னு ஒண்ணு இல்லையோ அப்படின்ட்டு கூட நீங்க யோசிக்கலாம். ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஏசப்பா தாமதிக்கிறாங்க. எதுக்கு தாமதிக்கிறாங்க அப்படின்னா, நம்மளை எல்லாரையும் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு சேர்க்கணும், நம்ம எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். ஆனா நம்மளோ பரலோகத்துக்கு போகணுங்கிற சிந்தனை அற்றவர்களாகி நம்ம மனசும் மாம்சமும் எதை விரும்புதோ அதை பண்றோம். ஆனா ஏசப்பா ஒவ்வொரு நாளும் நீடிய பொறுமையா வெயிட் பண்றாங்க. இன்னைக்கு என் பிள்ளை என் கிட்ட வருவான், நாளைக்கு வருவான் அப்படின்ட்டு வெயிட் பண்றாங்க. ஆனா நம்மளும் இது எல்லாமே தெரிஞ்சும் தெரியாதது மாதிரி நடந்துக்கிறோம். இனி வரும் நாட்கள் பொல்லாத நாட்கள், கடைசி நாட்கள், நம்ம கடைசி மணித்துளிகள்ல நெருங்கிட்டோம். அவரோட வருகை அதிசீக்கிரம், திருடனை போல அவரோட வருகை இருக்கும். என்னைக்கும் ஏசப்பா நீடிய பொறுமை உள்ளவரா இருக்க மாட்டாரு. ஒரு நாள் வருவாரு, அவருடைய ஜனங்களை, அவரை உண்மையை ஆராதிக்கிற ஜனங்களை கூட்டி சேர்ப்பாங்க. அந்த கூட்டத்துல நம்மளும் காணப்படணும். அதுக்காக பிரயாசப்படுங்க. இதோ சீக்கிரமாய் வருகிறேன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமா வாழும்போது அவர் வருகையில காணப்படலாம். விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.